ஜெர்மனியின் பாடசாலைகளை ஒவ்வொரு வகுப்பிலும் புலம்பெயர் பின்னணி கொண்ட மாணவர்களின் எண்ணிக்கையை மட்டுப்படுத்த வேண்டும் என கல்வி அமைச்சர் கரின் பிரையன் தெரிவித்துள்ளார். அவர்களில் பலருக்கு ஜெர்மன் மொழி சரளமாக பேச முடியாது என்பதால் கற்றல் பாதிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக அவர் நம்புகின்றார். டென்மார்க்கில் உள்ள பாடசாலைகளில் சமநிலையை பராமரிக்க புலம்பெயர்ந்தோர் சேர்க்கையை இடைநிறுத்துவதை அவர் உதாரணமாக குறிப்பிட்டுள்ளார். மொழியை கற்றுக்கொள்வதற்கான மிக முக்கியமான நேரம் மூன்று முதல் ஆறு வயது வரை என அவர் தெரிவித்துள்ளார். எனவே பாடசாலை தொடங்குவதற்கு முன்பு யாருக்கு உதவி தேவை என்பதை கண்டறிய நான்கு வயது குழந்தைகள் அனைவரும் ஜெர்மன் மொழி தேர்வை எழுத வேண்டும் என்றும் அவர் பரிந்துரைக்கிறார். இந்த நிலையில் இந்த யோசனை புலம்பெயர் குழந்தைகள் ஒதுக்கப்படுவதற்கு அல்லது நியாயமற்ற முறையில் நடத்தப்படுவதற்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் மற்றும் குழந்தைகள் உரிமை குழுக்கள் விமர்சிக்கின்றன. அத்துடன் போதுமான நிதி இல்லாதது, பழைய கட்டிடங்கள், பெரிய வகுப்பு அளவுகள் மற்றும் போதுமான ஆசிரியர்கள் இல்லாதது ஆகியவையே ஜெர்மன் பாடசாலைகளின் உண்மையான பிரச்சினைகள் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குழந்தைகளை கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக அனைத்து குழந்தைகளும் சிறப்பாக கற்றுக்கொள்ள உதவுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக வலுவான மொழி ஆதரவுடன் ஜெர்மனி கவனம் செலுத்துதல் வேண்டும் என்று குழந்தைகள் உரிமை குழுக்கள் சுட்டிக்காட்டுகின்றன.